ஸ்ரீ பகவத். மறுபிறவி உண்டா? ஆன்மீக உலகில் அடுத்ததாக கேட்கப்படும் கேள்வி இதுதான். மறுபிறவி உண்டா? பிறப்பில்லா நிலையை அடைவது எவ்வாறு? நம்முடைய சூட்சும உடல் என்பது பிரபஞ்ச மனதால் ஆக்கப்பட்டது என்பதை நாம் ஏற்கனவே பார்த்தோம். நம்முடைய சூட்சும உடல் தான் தனக்கு புதிது புதிதாக உடலை எடுத்துக்கொள்கிறது. இதனால் புதிது புதிதாய் பிறப்பெடுப்பது நமது சூட்சும உடலுக்கு சாத்தியமான ஒரு அம்சமாகிறது. இந்த பிறவி தோறும் நிகழ்வதுதான் நம்முடைய கர்மாக்கள் என பார்த்தோம். பிறவிகள் பல உள்ளன என்னும் கருத்தை நாம் ஒரு நடைமுறை உண்மையாக எடுத்துக்கொண்டே நாம் இந்த ஆய்வில் ஈடுபட்டு வருவதால் இனி பிறவி என ஒன்று உண்டா என்ற கேள்வியை ஆராய்ந்திட தேவையில்லை. ஆனால் இந்த பிறவி நோக்கம்தான் என்ன? இந்த பிறவிகள் எப்போதுதான் நிறைவெய்துகின்றன? பிறப்பறுத்த நிலை என்றால் என்ன? மீண்டும் பிறப்பதற்கு என்ன காரணம்? மீண்டும் பிறக்காமல் இருக்க முடியுமா? இது போன்ற அம்சங்களை நாம் நமது ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளலாம். நமது மனதில் ஏற்படும் உணர்வுகள் யாவும் அவை போக்கில் ஏற்படுகின்றன. நமது மனதில் ஏற்படும் அனைத்தும் செயல்களாக மாறிவிடுவதில்லை. நமக்கு தேவையான உணர்வுகளை மட்டும் செயலுக்காக எடுத்துக்கொள்கிறோம். மற்ற உணர்வுகள் அனைத்தும் அங்கீகரிக்கப்படாத உணர்வுகளாக அவை தாமாக மறைந்து விடுகின்றன. நமக்கு ஏற்படும் உணர்வுகள் அனைத்தும் நாம் கொண்டு வராத நிலையில் அவை அனைத்தும் அவை போக்கில் தாமாக ஏற்படுவதாக நாம் புரிந்து கொள்கிறோம். இதனால் நமக்கு ஏற்படும் எந்த உணர்வுகளையும் நாம் சொந்தம் கொண்டாடுவதில்லை. நமக்கு ஏற்படும் உணர்வுகள் அனைத்தும் தாமாக ஏற்பட்டு தாமாக மறைந்து விடுகின்றன. நாம் நமது வீட்டில் இருக்கிறோம். நமது தெருவில் கைவண்டியில் எத்தனையோ பொருட்களை விற்பனைக்கு கொண்டு செல்கிறார்கள். எத்தனையோ வண்டிகளில் அப்படி பொருட்களை கொண்டு செல்கிறார்கள். எந்த வண்டியில் நமக்கு தேவையான பொருட்கள் வருகின்றனவோ அந்த வண்டியை மட்டும் நாம் நிறுத்தி நமக்கு தேவையான பொருட்களை வாங்கிக் கொள்கிறோம். மற்ற வண்டிகளை நாம் கண்டுகொள்ளாததால் அவை அனைத்தும் அவை போக்கில் அங்கிருந்து போய்விடுகின்றன. நாம் அவற்றை அப்புறப்படுத்த தேவையில்லை. இப்படி நமக்கு ஏற்படும் அத்தனை உணர்வுகளும் அவை நல்லவையாக இருந்தாலும் சரி அல்லது தீயவையாக இருந்தாலும் சரி, அவை போக்கில் வந்து அவை போக்கில் மறைந்து விடுகின்றன. அவற்றை நாம் நெறிப்படுத்த வேண்டிய அவசியம் எதுவும் இல்லை. எனவே மனோரீதியாக நாம் அடைய வேண்டிய இலக்கு எதுவும் கிடையாது. அகத்தை பொறுத்த வரையில் நல்ல அம்சம் என்றோ கெட்ட அம்சம் என்றோ எதுவும் கிடையாது. அக உணர்வுகளின் வடிவாகத்தான் நமது இன்ப துன்பங்களும் அனுபவமாகின்றன. ஆகவே இன்பத்தை தக்க வைத்துக் கொள்ளும் போராட்டமும் துன்பத்தை அப்புறப்படுத்தும் தீவிரமும் நம்மை விட்டு போய்விடுகின்றன. நமது மனோ இயக்கம் முழுவதும் போராட்டமற்ற மனோ இயக்கமாகி விடுகிறது. நமது மனது தானே தன்னை எதிர்த்து போராடும் சுய முரண்பாட்டை இழந்து விடுகிறது. இதனால் நமது மன விருப்பத்துக்காகவோ இன்ப நாட்டத்துக்காகவோ செயல்படும் நமது இயக்கம் முடிவுக்கு வந்து விடுகிறது. புற தேவைக்காக மட்டும் தர்ம நியாயங்களின் அடிப்படையில் செயல்படும் செயல் மட்டுமே நமக்கு எஞ்சியிருக்கிறது. இதே நிலைதான் மரணத்துக்கு பின்னும் தொடர்கிறது. இதனால் நம்முடைய இன்ப துன்பங்களை அனுபவம் செய்வதற்காக நாம் கட்டாயமாக நிர்பந்தமாக பிறப்பெடுக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் போய்விடுகிறது. இதனால் விடுதலை பெற்ற அனைவரது கர்மாக்களும் முடிந்துவிட்டன என்று பொருளில்லை. அந்த கர்மாக்கள் எஞ்சியிருந்தாலும் கூட அவை எதுவும் நம்மை கட்டாயப்படுத்தி நம்மை பிறப்பெடுக்க வைப்பதில்லை. அந்நிலையில் சமுதாயத்தின் நன்மை கருதி நாமாக விரும்பி நமது கர்மாக்களின் காரணமாக ஒரு பிறப்பை எடுத்துக்கொள்ளலாம். விடுதலை பெறாதவர்கள் நிர்பந்தமாக பிறப்பெடுக்கிறார்கள். விடுதலை பெற்றவர்கள் தேவைப்பட்டால் பிறப்பெடுக்கிறார்கள். அப்படி விடுதலை பெற்றவர்கள் பிறப்பெடுக்கும் போது தங்கள் பிறப்பை தங்களது கர்மாக்களுக்கு ஏற்பவும் தாங்கள் ஆற்ற வேண்டிய செயல்களுக்கு ஏற்பவும் திட்டமிட்டுக் கொள்கிறார்கள். முற்பிறவி. உங்கள் பிறப்பை பற்றிய உண்மை என்ன? உங்களுடைய முற்பிறப்பு பற்றி உங்களுக்கு தெரியுமா? இப்படி சிலர் கேள்விகளை எழுப்பியுள்ளார்கள். சிலருக்கு தீர்க்க தரிசன சக்தி உள்ளது. அதன் மூலம் அவர்கள் ஒருவரது பிறவி ரகசியங்களை கூட கூறிவிடுகின்றனர். ஆனால் எனக்கு அத்தகைய சக்திகள் எவையும் கிடையாது. அதனால் என்னை பற்றி கூட, எனது முற்பிறவி பற்றி கூட எனக்கு எதுவும் தெரியாது. இப்படித்தான் பதிலளித்து வந்தேன். இதுதான் என்னை பற்றிய யதார்த்த உண்மை. என்னை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டும் நான் வேண்டுமென்றே எனது முற்பிறவின் ரகசியத்தை மறைத்துவிட்டேன் என்ற நிலை எதுவும் எனக்கு கிடையாது. ஒரு சராசரி மனிதனாகவே பிறப்பெடுத்து ஒரு சராசரி மனிதனுக்குரிய எல்லா விதமான நல்ல இயல்புகளோடும் கெட்ட இயல்புகளோடும் தான் வாழத் துவங்கினேன். ஒரு சராசரி மனிதன் செய்யும் சராசரியான தவறுகளையும் நல்ல செயல்களையும் தான் நானும் செய்துள்ளேன். ஒரு சராசரி மனிதனுக்கு ஏற்படும் வெற்றி தோல்விகள் தான் எனது வாழ்விலும் ஏற்பட்டுள்ளன. ஒரு சராசரி மனிதனை போன்றே ஆன்மீகத்திலும் நுழைந்து ஆன்மீக தேடுதல்களில் ஈடுபட்டேன். ஒரு சராசரி மனிதன் சந்திக்கும் அத்தனை தோல்விகளும் எனது ஆன்மீக முயற்சிகளில் ஏற்பட்டன. ஆன்மீக அனுஷ்டானங்களில் ஈடுபட்டாலும் சித்துகளையும் சக்திகளையும் பெறுவதில் எனக்கு ஒருபோதும் நாட்டம் இருந்ததில்லை. ஞானத்தை அடைவதில் மட்டுமே ஆர்வம் காட்டி வந்தேன். அதனால் ஞானத்தை போதிப்பவர்களை மட்டுமே தேடி அவர்களது வழிகாட்டுதலில் மட்டுமே கவனம் செலுத்தி வந்தேன். அதனால் அதீதமான ஆற்றல் உள்ளவர்களின் தொடர்பு எதுவும் எனக்கு கிடைக்கவில்லை. அவர்களை தேடி அடைந்திடவும் இல்லை. ஞான தெளிவு பெறும் வரை அத்தகைய நிலையில் உள்ளவர்கள் எவரையுமே எனக்கு தெரியாது. அத்தகைய ஆற்றல் உள்ளவர்களின் தொடர்பு தற்போதைய நிலையில்தான் ஏற்பட்டுள்ளது. அப்படி தீர்க்க தரிசன சக்தி உள்ளவர்களின் தொடர்பு கிடைத்த நிலையில் அவர்களாக முன்வந்து எனது முற்பிறவை பற்றி கூறுகிறார்கள். அவர்களில் பலரும் ஒரே விதமான செய்தியை கூறுவதால் அதையும் நம்பிக்கைக்கு உகந்ததாக எடுத்துக்கொள்ளத்தான் வேண்டியுள்ளது. சிறு வயதில் மாணவனாக இருந்தபோது நாங்கள் எவராவது பள்ளிக்கு வராமல் இருந்தால் வேடிக்கையாக இப்படி கூறிக்கொள்வோம். எனக்கு காய்ச்சல் என்று எனது அம்மா கூறினார்கள், அதனால் தான் பள்ளிக்கு வரவில்லை. காய்ச்சல் என்றால் நமக்கு தெரியாதா என்ன? ஆனால் எனது முற்பிறவி பற்றி இன்று வரை நேர்முகமாக எனக்கு எதுவும் தெரியாது. ஆனால் என்னை பற்றிய தரிசனங்களை உடையவர்கள் அனைவரும் நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்கள். நம்மை பற்றி எதையாவது கூறி ஆதாயம் தேடிக்கொள்ள வேண்டிய நிலையில் இல்லாதவர்கள். ஆனாலும் கூட அவர்களுடைய தரிசனத்தை என்னுடைய தரப்பு உண்மையாக எடுத்து கூறவும் நான் தயாராக இல்லை. அவர்கள் என்னை பற்றி கூறிய கதை கூறியதை வெளிப்படையாக கூற முடியாததற்கு வேறு சில காரணங்களும் உள்ளன. எனது கருத்து சரியா தவறா என்று கூற முடியாது. ஆனாலும் எனக்கு இப்படி ஒரு கருத்து உண்டு. அதாவது ஒருவன் பிறவிலேயே ஞானியாக பிறந்துள்ளான் என்பதில் எந்த சிறப்பும் கிடையாது. அவன் ஒரு சராசரி மனிதனாக இருந்து அவனுடைய சொந்த முயற்சியினால் அவன் ஞானத்தை பெறுவதுதான் சிறப்பானது என்பதுதான் எனது கருத்தாக இருந்தது. இன்னும் ஒரு காரணமும் உண்டு. இது சம்மந்தமான ஒரு வேடிக்கை கதையை கூறுவார்கள். ஒருவனை மரத்தோடு சேர்த்து கட்டி வைத்தார்கள். அவன் தன்னை கட்டி வைத்திருந்தவர்கள் மீதெல்லாம் சாபம் கொடுத்து கொண்டிருந்தான். நான் இறை தூதன் என்று எவ்வளவு தூரம் சொல்லியும் நீங்கள் கேட்பதாயில்லை. நான் இறை தூதன் என்பதை நம்பாமல் என்னை இப்படி காட்டி வைத்திருக்கிறீர்கள். இருந்தாலும் பரவாயில்லை, நான் இப்படி இருந்தபடியே உங்களுக்கு உபதேசம் செய்கிறேன். எல்லோரும் என் முன்பு வந்து உட்காருங்கள், இல்லாவிட்டால் நீங்கள் அனைவரும் நரகத்துக்குத்தான் போய்விடுவீர்கள். அவனுக்கு பின்னால் இருந்து இன்னும் ஒரு குரல் இன்னும் சப்தமாக ஒலித்து கொண்டிருந்தது. அவனை நம்பாதீர்கள், அவன் இறை தூதன் அல்ல, அவன் பொய் சொல்லுகிறான். எனது தூதனாக நான் அவனை அனுப்பவில்லை. இப்படி அந்த குரல் கூறிக்கொண்டிருந்தது. அந்த குரலுக்கு உரிமையானவன் இன்னும் ஒரு மரத்தில் கட்டி வைக்கப்பட்டிருந்தான். இப்படி சிலர் தங்களை இறைவனாகவோ அல்லது இறைவனின் தூதுவனாகவோ எண்ணிக்கொண்டு காமெடி செய்வது வெறும் கற்பனை கதையாக இருந்தால் பரவாயில்லை. உண்மையாகவே அப்படி நடந்து கொள்கிறார்கள். அப்படி நடந்து கொள்பவர்கள் எங்கேயோ நமக்கு தெரியாத இடத்தில் நடந்துவிட்டால் கூட பரவாயில்லை. நம்முடனேயே இருப்பவர்கள் அப்படி நடந்து கொள்ளும் போது என்ன செய்வது? என்னுடைய ஆரம்பகால ஆன்ம சாதனையின் போது அன்பர் ஒருவர் என்னுடன் நெருங்கி பழகி வந்தார். சாஸ்திரங்கள் அனைத்தையும் கரைத்து குடித்தவர் என்று கூட அவரை சொல்லலாம். ஆனால் அவர் வார்த்தைக்கு வார்த்தை தன்னை பற்றி இப்படித்தான் கூறுவார். நான் இந்த உலகத்தை ஆளப்போகிறேன், இந்த உலகத்துக்கே நான் சக்கரவர்த்தி ஆகிவிடுவேன், எந்த நிமிடத்திலும் என்னுடைய அபூர்வ சக்தி வெளிப்பட்டுவிடும். இப்படி அவர் 30 வருடங்களாக அவரை பற்றி கூறிக்கொண்டிருக்கிறார். நண்பர்தான் இப்படி என்றால் எனது நெருங்கிய உறவு வட்டத்திலும் கூட இத்தகைய செயல்பாடுள்ளவர்களை பார்க்க நேர்ந்தது. இந்நிலையில் தற்போது சிலர் என்னை பற்றி கூறும் தீர்க்க தரிசனங்களும் அதே போன்ற செய்திகளும் ஒன்றாகவே அமைந்து விட்டதால் அதை வெளிப்படையாக கூறி பேசுவதற்கு கூட நெருடலாக உள்ளது. ஆனாலும் இந்த நூலோடு தொடர்புடைய செய்தியாக இருக்கும் ஒரே காரணத்தினால் அதை பற்றியும் தெரிவிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுவிட்டது. எனது முற்பிறவியில் நான் ஆன்மீகத்தோடு தொடர்புடைய ஏ என்ற நபராக இருந்ததாக ஒருவருக்கு தீர்க்க தரிசனம் ஏற்பட்டது. அப்படி ஏற்பட்ட தீர்க்க தரிசனத்தை அதை போன்ற சக்தியுள்ள சிலரும் அதையே கூறி உறுதி செய்து விட்டார்கள். இந்நிலையில் நம்முடைய கருத்துக்களினால் தெளிவு பெற்ற மருத்துவர் ஒருவருக்கு அவர் என்னை சந்திப்பதற்கு முன்னால் பி என்ற மகான் ஒருவர் அந்த மருத்துவரின் கைகளை பிடித்து கூட்டி சென்றதாக கனவொன்று ஏற்பட்டுள்ளது. அந்த மருத்துவர் குழந்தையாக இருக்கும்போது அவரை வளர்த்து வந்த ஒருவருக்கும் அதே போன்ற கனவு ஒன்று ஏற்பட்டுள்ளது. அவரும் அந்த பி மகானிடம், இவனுடைய பெற்றோர்கள் இருவரும் இவனை என்னை பார்த்து கொள்ள சொல்லிவிட்டு வேலைக்கு போயிருக்கிறார்கள், நீங்கள் இப்படி கூட்டி செல்லுகிறீர்களே சுவாமி என்று அந்த கனவில் கேட்டிருக்கிறார். இனி நான் அவனை பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லி அந்த பி மகானும் கூட்டி சென்று விட்டார்.
அந்த மருத்துவர் நமது கருத்துக்களால் தெளிவடைந்த நிலையில் பி என்பவர் ஏன் வந்தார் என்ற கேள்வியுடன் இருந்து வந்தார். இன்னும் ஒரு குருநாதர் எவரோ இவர் இதற்கு பிறகும் வரப்போகிறார் இப்போழும் என்ற எண்ணத்துடன் இருந்து வந்தார். இந்நிலையில் என்னை பற்றி தீர்க்க தரிசனம் கூறியவரிடம் அது பற்றிய விவரங்களை கேட்டபோது அவர் அது பற்றி தெளிவுபடுத்தியுள்ளார். அதாவது ஏ என்பவர் தான் அடுத்த பிறவியில் பி ஆக வந்துள்ளதாக கூறியிருக்கிறார். ஆனால் பி என்பவரின் வாழ்க்கை வரலாற்றை பார்க்கும்போது அவர் ஏ என்பவரை வணங்கி வந்ததாக தெரிகிறது. அது பற்றி விளக்கம் கேட்கும்போது பி என்பவருக்கு நான் தான் ஏ என்பவரின் மறுபிறவி என்பது தெரியாமல் மறைக்கப்பட்டிருக்கிறது என்று விளக்கம் கொடுத்துள்ளார். மற்றைய பலரும் நம்ம ஏ என்பவரோடு மட்டுமே தொடர்புபடுத்தி தரிசனங்களை கண்டுள்ளனர். ஒரு நபருக்கு மட்டுமே ஏ மற்றும் பி என்பவர்கள் ஒருவரே என தோன்றியுள்ளது. இத்தகைய தீர்க்க தரிசனங்கள் பற்றிய செய்திகள் எனது தெளிவு நிலைக்கு முன்னமே எனக்கு கிடைத்திருக்கும் பட்சத்தில் அது என்னை பொறுத்தவரையிலும் முக்கியத்துவம் உடையதாக இருந்திருக்கலாம். ஆனால் தெளிவு பெற்ற நிலையில் நமக்கு முற்பிறவி மற்றும் மறுபிறவி அனைத்துமே முக்கியத்துவம் இழந்து விடுகின்றது. அதனால் ஏ மற்றும் பி என்பது எவரை குறிக்கிறது என்பது குழப்பிக்கொள்ள வேண்டாம். தீர்க்க தரிசனங்கள் உண்மையாக இருந்தாலும் ஒன்றுதான், பொய்யாக இருந்தாலும் ஒன்றுதான். ஞான தெளிவு மட்டுமே முக்கியமானது. இந்த ஞான தெளிவை வழங்கும் சக்தி தெய்வங்களுக்கு கூட கிடையாது. ஏனெனில் ஞான தெளிவு என்பது ஒரு சக்தி மிக்க அடைவு நிலை அல்ல. நமது அறிவின் மனதின் இயலாமையை புரிந்து கொள்வதுதான் இந்த ஞான தெளிவு ஆகும். நம்முடைய இயலாமையை, மனோரீதியான இயலாமையை புரிந்து கொள்ளும் நிலையில் நமது மனதே வேறு பரிமாணத்தில் இயங்கி நம் அனைவரையுமே நடமாடும் தெய்வங்களாக்கி விடுகின்றது. ஏ மற்றும் பி என்பவர்கள் யார் என்பதை கண்டுகொள்ள அக்கறை எடுக்காமல் இந்த சி என்ன சொல் கூறுகிறார் என்பதை மட்டும் உங்களுக்குள் எடுத்துக்கொள்வதுதான் முக்கியமானது. நாம் பரிசீலித்து பார்க்கக்கூடிய உண்மைகளை மட்டும் கவனத்துக்கு எடுத்துக்கொண்டால் போதுமானது. அமானுஷ்ய செய்திகளை நம்மால் பரிசீலித்து பார்க்க முடியாது. அவை நமது நடைமுறை செயல்பாட்டுக்கு எந்த வகையிலும் உதவி புரிய போவதில்லை. கர்மா, கர்மவினை, பிறவிகள், பாவ புண்ணியங்கள் ஆகியவை அனைத்தும் நம்மால் பரிசீலித்து பார்க்க முடியாத நிலையிலேயே அமைந்துள்ளன. அவற்றில் கிடைக்கும் உள்ளார்ந்த செய்திகளை மட்டும் தெரிந்து கொள்வதே நமக்கு போதும். நமக்கு ஏற்பட்ட பிராரப்தம் என்னும் சந்தர்ப்பங்கள் அனைத்தையும் நன்மை மிகுந்த ஆகாமிய கர்மங்களாக எதிர்கொண்டு தேர்ச்சி பெற்ற நிலையில் நிஷ்காமிய கர்மத்தில் நாம் அனைவருமே நிலை கொள்வோமாக. சுபம். ஓம்.